ஓம் ஐயனே, ஓம் அழகப்பனே, ஓம் ஐயனே, ஓம் அருளப்பனே, ஓம் ஐயனே, ஓம் ஆனையப்பனே, ஓம் ஐயனே, ஓம் கஞ்சப்பனே, ஓம் ஐயனே, ஓம் காஞ்சியப்பனே, ஓம் ஐயனே, ஓம் காமாட்சியே, ஓம் ஐயனே, ஓம் சப்த கன்னியே, ஓம் ஐயனே, ஓம் பரிவாரமே, ஓம் ஐயனே, ஓம் கருப்பண்ணசாமியே. ஓம் காஞ்சியப்ப ஐயனே போற்றிவோம். ஓம் கஞ்சமலர் காடனே போற்றிவோம். ஓம் காவல் தெய்வமே போற்றிவோம். ஓம் வங்கத்தை காண்பவா போற்றிவோம். ஓம் வஞ்சத்தை வெல்பவா போற்றிவோம். ஓம் பயிராளும் பகவான் போற்றிவோம். ஓம் பசுமையின் கருவே போற்றிவோம். ஓம் கண்ணீரை துடைப்பவா போற்றிவோம். ஓம் கவலைகள் தீர்ப்பவா போற்றிவோம். ஓம் மங்களம் தருபவா போற்றிவோம். ஓம் மனத்திடை வருபவா போற்றிவோம். ஓம் அழகப்ப ஐயனே போற்றிவோம். ஓம் அருளப்ப மெய்யனே போற்றிவோம். ஓம் அஞ்சாத நெஞ்சமே போற்றிவோம். ஓம் ஆராத இன்பமே போற்றிவோம். ஓம் மாறாத மகிமையே போற்றிவோம். ஓம் மங்காத செல்வமே போற்றிவோம். ஓம் பதினாறும் தருபவா போற்றிவோம். ஓம் படையாளும் கொற்றவா போற்றிவோம். ஓம் உயிர் காக்கும் உத்தமா போற்றிவோம். ஓம் ஊர் காக்கும் உண்மையே போற்றிவோம். ஓம் இகபர பெரும் சுகம் போற்றிவோம். ஓம் இன்னலை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் வருந்துயர் களைபவா போற்றிவோம். ஓம் வரம் தரும் வள்ளலே போற்றிவோம். ஓம் கஞ்சமலர் அணிபவா போற்றிவோம். ஓம் கடற்கரை அமர்ந்தவா போற்றிவோம். ஓம் பரிவார தலைவனே போற்றிவோம். ஓம் பாதார விந்தமே போற்றிவோம். ஓம் ஆணையப்பர் கடவுளே போற்றிவோம். ஓம் ஆணவத்தை அழிப்பவா போற்றிவோம். ஓம் அச்சம் தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் ஆனந்தம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் நெஞ்சுக்கு உரமே போற்றிவோம். ஓம் நீதிக்கு வரமே போற்றிவோம். ஓம் கண்ணுக்கு விருந்தே போற்றிவோம். ஓம் கவலைக்கு மருந்தே போற்றிவோம். ஓம் மலர்காடு மலர்ந்தவா போற்றிவோம். ஓம் மனக்கோயில் அமர்ந்தவா போற்றிவோம். ஓம் இருவரை மணந்தவா போற்றிவோம். ஓம் இடர்தனை களைபவா போற்றிவோம்.
ஓம் கருப்பண்ணன் தலைவனே போற்றிவோம். ஓம் காமாட்சி மைந்தனே போற்றிவோம். ஓம் தூண்டில்காரன் துணையே போற்றிவோம். ஓம் கொம்புக்காரன் குருவே போற்றிவோம். ஓம் வெண்குதிரை வாகனா போற்றிவோம். ஓம் வேட்டுச்சத்த பிரியனே போற்றிவோம். ஓம் வேண்டினோர் கருள்பவா போற்றிவோம். ஓம் வேதனை தீக்குவா போற்றிவோம். ஓம் புதுமலர் அணிபவா போற்றிவோம். ஓம் புஷ்பவன தெய்வமே போற்றிவோம். ஓம் கண்ணன காப்பவா போற்றிவோம். ஓம் கருத்தினில் நிறைபவா போற்றிவோம். ஓம் எல்லாமும் ஆனவா போற்றிவோம். ஓம் எல்லார்க்கும் இறைவனே போற்றிவோம். ஓம் தீயதை அழிப்பவா போற்றிவோம். ஓம் திருவினை அழிப்பவா போற்றிவோம். ஓம் படைபலம் கொண்டவா போற்றிவோம். ஓம் பகைமுகம் தீண்டுவாய் போற்றிவோம். ஓம் நலம் பல நல்குவாய் போற்றிவோம். ஓம் நற்குணம் நாடுவாய் போற்றிவோம். ஓம் பூந்தடி ஆண்டவா போற்றிவோம். ஓம் பொன்னடி மன்னவா போற்றிவோம். ஓம் குலம் காக்கும் கோவே போற்றிவோம். ஓம் குறை தீர்க்கும் தேவே போற்றிவோம். ஓம் வீரை சைவ வேந்தே போற்றிவோம். ஓம் விதி மாற்றும் மதியே போற்றிவோம். ஓம் இருள் ஓட்டும் ஒளியே போற்றிவோம். ஓம் இசை மீட்டும் ஒலியே போற்றிவோம். ஓம் அருள் காட்டும் குருவே போற்றிவோம். ஓம் அருள் கூட்டும் திருவே போற்றிவோம். ஓம் கன்னிமார் சுற்றமே போற்றிவோம். ஓம் கன்னியர் காவலே போற்றிவோம். ஓம் படிகட்டு ஏற்பவா போற்றிவோம். ஓம் பழிபாவம் தீர்ப்பவா போற்றிவோம். ஓம் பன்னீரில் மணப்பவா போற்றிவோம். ஓம் பசும்பாலில் குளிர்பவா போற்றிவோம். ஓம் நெய் தீபம் விரும்புவாய் போற்றிவோம். ஓம் நெடும் சாபம் விலக்குவாய் போற்றிவோம். ஓம் பிணிகளை ஓட்டுவாய் போற்றிவோம். ஓம் பெரும்புகழ் நாட்டுவாய் போற்றிவோம். ஓம் பேய்களை விரட்டுவாய் போற்றிவோம். ஓம் பில்லி சூன்யம் அகற்றுவாய் போற்றிவோம். ஓம் வேட்டுக்கு விரைபவா போற்றிவோம். ஓம் பாட்டுக்கு மகிழ்பவா போற்றிவோம். ஓம் ஏழைக்கு காவலே போற்றிவோம். ஓம் எளியோர்க்கு ஏவலே போற்றிவோம். ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றிவோம். ஓம் கலியுக கடவுளே போற்றிவோம். ஓம் பாமரர் உறுதுணை போற்றிவோம். ஓம் பதமலர் தரும்பதி போற்றிவோம். ஓம் கனவினில் வருபவா போற்றிவோம். ஓம் நனவாய்க்கு வைப்பவா போற்றிவோம். ஓம் கல்வரை களைபவா போற்றிவோம். ஓம் கல்மனம் கரைப்பவா போற்றிவோம். ஓம் வெற்றியை தருபவா போற்றிவோம். ஓம் வீட்டிற்கு வருபவா போற்றிவோம்.
ஓம் வாசனை வாசனே போற்றிவோம். ஓம் வளம் தரும் நேசனே போற்றிவோம். ஓம் குடும்பத்தின் காவலா போற்றிவோம். ஓம் குழந்தைக்கு பாவலா போற்றிவோம். ஓம் பிழைபொருள் தருள்பவா போற்றிவோம். ஓம் மழை தரு மாமுகில் போற்றிவோம். ஓம் திருநீறு அணிந்தவா போற்றிவோம். ஓம் திசையெட்டும் ஆள்பவா போற்றிவோம். ஓம் ஐயனு கையனே போற்றிவோம். ஓம் ஸ்ரீ ஐயனாரப்பனே போற்றிவோம்.
அப்படியே உட்காருங்க. அப்படியே கீழே கூட ஒரு பக்கம் வந்து உட்காருங்க. எல்லாம் பின்னாடி இடம் இருந்தா போய் உட்காருங்க. உட்காருங்க. உட்கார்ந்தா தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. அவங்க உட்காரு, உட்கார வாய்ப்பு இருந்தா உட்காருங்க. மைக் அவர்கிட்ட கொடுங்க, அவர் சொல்லிட்டோம்.
பாக்கியம் தரும் லட்சுமி வாரம்மா.
எல்லா பெண்களும் மகாலட்சுமி நினைச்சு அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பாக்கியம் தரும் லட்சுமி வாரம்மா. பாக்கியம் தரும் லட்சுமி வாரம்மா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.